வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆன்மீக அறிவு பெற ஆர்வமோடு என் அறிவினில் அன்போடு இணைந்துள்ள அறவோர்கள் நண்பர்கள். ஆன்மீக அறிவு பெற ஆர்வமோடு என் அறிவினில் அன்போடு இணைந்துள்ள அறவோர்கள் நண்பர்கள். மேன்மையுள்ள அன்பர்களே, உங்கள் வாழ்வு என்றுமே மிகச் சிறந்த வளமடைந்து ஓங்க வாழ்த்தி மகிழ்கிறேன். நான் என்பதறிவு அது சுத்த வெளிமை பொருள். நல்லுடலை பேரியக்க மண்டலத்தை ஆட்சி செய். நான் என்பதறிவு அது சுத்த வெளிமை பொருள். நல்லுடலை பேரியக்க மண்டலத்தை ஆட்சி செய். வான்காந்தம் ஜீவகாந்தம் வந்த வகை நோக்கிடில் வல்ல தூய வெளியும் விண் விரிவலை என்றுணர்வீர். ஆன்மீக அறிவு பெற ஆர்வமோடு என் அறிவினில் அன்போடு இணைந்துள்ள அறவோர்கள் நண்பர்கள். மேன்மையுள்ள அன்பர்களே, உங்கள் வாழ்வு என்றுமே மிகச் சிறந்த வளமடைந்து ஓங்க வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.